வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் ரணிலுக்கு ஏற்படவுள்ள சிக்கல், சர்வதேச விசாரணைகளிற்காக கத்தோலிக்க திருச்சபை, ஆபத்தான நிலையிலுள்ள பாலம் புனரமைக்குமாறு மக்கள் கோரிக்கை, உக்ரைனுக்கு அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர் கடனுதவி. தொடர்பான உள்நாட்டு செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவினங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான அரசாங்கம் மேற்கொண்ட செலவுகள் தொடர்பான விடயம் நாளை மறுதினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை ஜனாதிபதி பங்கேற்ற வெளிநாட்டு பயணங்கள், ஒவ்வொரு பயணத்திலும் சந்தித்த வெளிநாட்டு தலைவர்கள் தொடர்பில் தனித்தனியாக கேள்வி எழுப்பப்பட உள்ளது. அந்த அரச தலைவர்களுடன் ராஜதந்திர ரீதியில் செய்துள்ள உடன்படிக்கைகள் மற்றும் அந்த உடன்படிக்கைகளில் எட்டப்பட்ட விடயம் குறித்தும் கேள்வி எழுப்பப்பட உள்ளது. ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலும் ஜனாதிபதியுடன் பங்கு பற்றிய தூதுக்குழுவினருக்கு அதற்காக செலவிடப்பட்ட தொகையையும் தனித்தனியாக வழங்குமாறு கோரப்பட்டுள்ளமையும் விசேட அம்சமாகும். களுத்துறை மாவட்ட உறுப்பினர் ஜெயந்த சுமரவீர பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சர்வதேச விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக வெளிநாட்டு அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிடம் யோசனை ஒன்றை கத்தோலிக்க திருச்சபை முன்வைக்கப்பட உள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களிற்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இலங்கையின் கத்தோலிக்க திருச்சபை இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையை நாடவுள்ளது. ஐந்து வருடங்களாகியுள்ள போதிலும் இந்த தாக்குதலில் சூத்திரதாரிகள் யார், இந்த தாக்குதலின் பின்னால் உள்ள சதி முயற்சிகள் என்ன என்பது போன்ற விடயங்களை முன்னைய தற்போதைய அரசாங்கங்கள் வெளிப்படுத்த தவறிவிட்டன என அவர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களிற்கு நீதி நிலைநாட்டப்படும் என்ற தனது வாய்மூல வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தவறியுள்ளதால் ஐக்கிய மக்கள் சக்தியும் தேசிய மக்கள் சக்தியும் வழங்கியுள்ள வாக்குறுதிகளில் நம்பிக்கை வைத்துள்ளேன் என கர்தினால் மல்கம ராஞ்சி தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற வேளை பிரதமராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்க தற்போது ஜனாதிபதியாக உள்ளார். அவ்வேளை கொழும்பிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்ற வேளை தனது கடமைகளை நிறைவேற்றாமல் வெறுமையாகவே தகவல்களை கொண்டு செல்பவராக காணப்பட்டார் என உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவர் தற்போது போலீஸ் மா அதிபராக பதவி வகிக்கின்றார் எனவும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். ஹிங்குராகொடை பகுதியில் இரண்டு வீடுகளிற்கு வெளியே களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த பதினான்கு நெல் மூட்டைகளை திருடிய மூவர் நெல்லுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவர் கிரிதல பூரணகம பிரதேசத்தில் வசிப்பவர் எனவும் மற்றொருவர் ஹிங்குராகொடை பிரதேசத்தை சேர்ந்தவர் எனவும் ஹிங்குராகொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று வயதுடையவர்கள் என்பதுடன் நெல்லேற்றி செல்ல பயன்படுத்தப்பட்ட லொரியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தேங்காய் மட்டைகளை சேகரிக்கும் போர்வையில் வீடுகளிற்கு சென்ற இவர்கள் சாக்குகளில் பொதி செய்யப்பட்டிருந்து பதுக்கிய பதினான்கு நெல் மூட்டைகளை திருடிச் சென்றுள்ளனர். திருடப்பட்ட நெல் மூட்டைகளின் பெறுமதி ஒரு லட்சத்து மூவாயிரம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சாய்ந்தமரு பகுதியில் ஒடுக்கமான பாலம் ஒன்று புனரமைப்பு செய்யப்படாமல் சேதமடைந்து காணப்படுவதால் ஒரு வழி பாதையாக பாவிப்பதுடன் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். அம்பாறை மாவட்ட கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட சாய்ந்தமரு பகுதியில் அமைந்துள்ள இப்பாலத்தின் ஊடாக ஆயுர்வேத வைத்தியசாலை, உப தபாலகம், பாடசாலை, பள்ளிவாசல்கள் மற்றும் தொழில் நிமித்தமாக செல்வோர் அச்சத்துடன் பயணம் செய்கின்றனர். அத்துடன் இரவு வேளையில் எவ்வித மின்சார ஒளியுமின்றி இருளில் மூழ்கி காணப்படுவதனால் மாற்று பாதைகளை பாதசாரிகள் பயன்படுத்துவதை காண முடிகின்றது. இது தவிர உடைந்து விழும் நிலையில் இந்த ஒடுக்கமான பாலம் காணப்படுவதாகவும் உடனடியாக மீள உடைத்து புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என சாய்ந்தமரு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்விடயம் குறித்து உரிய அதிகாரிகள் பல்வேறு காரணங்களை கூறி வருகின்ற நிலையில் இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வை வழங்க முன்வர வேண்டும் என சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகளிடம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டை பகுதியிலிருந்து சிவனொளி பாத மலைக்கு தரிசனம் செய்ய வந்த நபர் ஒருவர் மலை உச்சியிலிருந்து குதித்துள்ளார் என சிவனொளி பாத போலீஸ் நிலையத்தில் பெண்கள் இருவர் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளனர். இது குறித்து அம்பாந்தோட்டை வீரவில பகுதியிலிருந்து சிவனொளி பாத மலைக்கு தரிசனம் செய்ய வந்த ஒரு ஆண் இரண்டு பெண்களுடன் வந்த முப்பத்தி மூன்று வயதான தினேஷ் ஹேமந்த என்ற நபர் சிவனொளி பாத மலை ரத்னபுரி வழியில் மலை உச்சியில் இருந்து குதித்துள்ளார் எனவும் அவரை தேடும் பணியில் கடந்த இரண்டு நாட்களாக ரக்காடு கிராமத்தில் உள்ள அதிரடி படையினர் மற்றும் மௌசாகலி நீர்த்தேக்க பகுதியில் உள்ள இராணுவத்தினர் மேற்கொண்ட போதும் தற்போது வரை அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கீழே குதித்த இளைஞன் குன்றிலிருந்து கீழே குதிக்கும் முன் சுயநினைவின்றி இருந்ததாக இளைஞனுடன் வந்த இரண்டு பெண்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த இளைஞனை தேடும் பணியை தொடர்ந்தும் படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அரசியல் கூட்டணியை வைத்துக் கொள்ளப் போவதில்லை என ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஐக்கிய தேசிய கட்சி ஆதரிக்கும் என்ற தகவல்களில் உண்மை இல்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தனது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த எவரேனும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ள விரும்பினால் இணைய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்த ஒரு பதவியையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ள மாட்டார் எனவும் தேர்தல் வெற்றியின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஜனாதிபதியினால் வழங்கப்படும் பதவிகளை ஏற்றுக்கொள்வார்கள் எனவும் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது வெளிநாட்டு செய்தி. உக்ரைனுக்கு அறுபத்தோரு பில்லியன் டாலர் கடனுதவி வழங்க அமெரிக்க பிரதிநிதிகள் சபை அனுமதி அளித்துள்ளது. குடியரசுக் கட்சியின் எதிர்ப்பின் காரணமாக ஜனாதிபதி ஜோ பைடனின் இந்த முன்மொழிவு பல மாதங்களாக தாமதமானது. எவ்வாறாயினும் உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலை அடுத்து முன்வைக்கப்பட்ட வலுவான கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த நிதியுதவிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த தீர்மானத்திற்கு உக்ரைன் ஜனாதிபதி வோல்டிமிர் செலன்ஸ்கி நன்றி தெரிவித்துள்ளார். ஜனநாயகம் மற்றும் சுதந்திரம் எப்போதும் உலகளாவிய முக்கியத்துவத்தை கொண்டிருக்கும். அதை பாதுகாக்க america உதவும் வரை ஒருபோதும் தோல்வியடையாது. இந்த உதவியானது போர் விரிவடைவதை தடுப்பதுடன் ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றும் என வோல்டிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் இன்றைய போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் மோதவுள்ளன. ராஜஸ்தான் அணி இதுவரை ஏழு போட்டிகளில் விளையாடி ஆறு போட்டிகளில் வெற்றி பெற்று பன்னிரண்டு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. இதேவேளை மும்பை அணி ஏழு போட்டிகளில் விளையாடி மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்று ஆறு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது.
இப்போட்டியில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றால் தொடர்ந்து முதலாவது இடத்தையே தக்க வைத்துக் கொள்ளும். மும்பை அணி போட்டியில் வெற்றி பெற்றால் எட்டு புள்ளிகளுடன் குஜராத் அணியை பின்தள்ளி ஆறாவது நிலைக்கு முன்னேறும். இதேவேளை நேற்றைய தினம் இரண்டு போட்டிகள் நடைபெற்றிருந்தது. இதில் முதலாவது போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஒரு ஓட்ட வித்தியாசத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை வீழ்த்தியிருந்தது. இந்த வெற்றியுடன் கொல்கத்தா அணி பத்து புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது நிலைக்கு முன்னேறியுள்ளது. இரண்டாவது போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தியிருந்தது. நாளைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய அணிகள் மோதவுள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்திற்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.